அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பகுதிகளில் எல்லாரும், அதாவது பெண்கள் இறங்கி செய்யக்கூடிய ரொம்ப எளிமையான ஒரு விவசாயம், குறைந்த இடத்துல ஒரு அஞ்சு சென்ட் இடம், பத்து சென்ட் இடம், அந்த மாதிரி குறைந்த சென்ட் இடத்துல நீங்கள் ஒரு சிறப்பாக செய்கிறதுக்கு தகரமான ஒரு விவசாயம் என்ன அப்படின்னா கீரை வளர்ப்பு. முடிஞ்ச அளவுக்கு இந்த கீரைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே நீங்கள் வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதில் இருக்க ஒரு சில மொ மொத்தமே அந்த பயிரோட வாழ்நாளே இருபத்தி நாலு அல்லது இருபத்தஞ்சி நாள் தான். இருபத்தஞ்சி நாளில் ஒரு கீரை கிடைக்கும். நீங்கள் என்னென்ன கீரை பேர் தெரியுமோ எல்லா கீரையும் சொல்லுங்கள், அது எல்லாமே அந்த நாளில் கிடைக்கும். சரியா? ஒன்று. ரெண்டாவது, அந்த இதை செய்யும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா நீங்களே பிடுங்கி பார்த்துருப்ப தண்டு கீரை அரைக்கீரைலாம் பார்க்குறப்ப பா விற்கிறப்ப பார்த்துருப்பீங்களா, ஒரே ஒரு தண்டு தான் இருக்கும். அந்த தண்டோட நீளம் பார்த்திங்கன்னா இந்த இவ்வளோ நீளம் இருக்கும், ரைட்டுங்களா? அப்போ ஒரு செடியை நட்டால் அதோட வேர் அப்படியே இந்த அளவு நீளம் வந்துடுற மாதிரி அமைப்பில் அந்த மண்ணை லூஸ் பண்ணி வச்சுருக்கணும். இவ்வளோ தான் பாயிண்ட்டு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் ஒன்றே ஒன்று. உங்கள் நிலம் வந்து ஒன்று சாதாரணமாகவே லூஸாக இருக்குது அப்படின்னா பரவாயில்லைங்க, எடுத்தால் நல்லா வேர் ஓடுற மாதிரி அமைப்புள்ள மண்ணுன்னா பரவாயில்ல. இல்லை கொஞ்சம் இறுக்கமான மண்ணுன்னா டிராக்டர் வச்சு உழவு ஓட்டி அந்த உழவு ஓட்டின மண்ணை சைடில் இருக்க மண்ணை தூக்கி மேலே போட்டு ஒரு அரை அடி உயரத்தில், குறைஞ்சபட்சம் அரை அடி உயரம், ஒரு அடி உயரத்தில் கூட ஒரு பெட்டு மாதிரி ஒரு மேட்டுப்பாத்தி மாதிரி போட்டு நாலடி அகலத்தில் நாலடி அகலத்தில் இப்படி போட்டு விட்டுறலாம். இது ரெண்டாவது காரியம். நான் திருப்பி சொல்கிறேங்க, வேர் போகிற மாதிரி இருக்கணும், லூஸாக இருக்கணும் மண், அதுக்கேற்ற மாதிரி உழுதுக்கணும், செஞ்சுக்கணும். மூணாவது, முறையான சொட்டு நீர் பாசனம் போட்டுக்கணும் அல்லது தண்ணி ஊற்றுறதுக்கான வழி பார்த்துக்கணும். மூணாவது. நாலாவது, விதையை தூணதுக்கு விதையை விதை நேர்த்தி பண்ணி சூடோமோனாஸ் அல்லது ட்ரைகோடர்மா விடியில் ஒரு அரை அரை மணி நேரமாவது ஊற வச்சு அந்த விதையை தலை தட்டுற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு ஒரு கிலோவுக்கு அல்லது நூறு கிராமுக்கு ஒரு ஒரு மில்லி அல்லது ரெண்டு மில்லி சூடோமோனாஸை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு எடுத்து காய போட்டுட்டு ஒரு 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 மணி நேரம் காய போட்டால் அதுக்கப்புறம் மணலோட கலந்து, இப்போ உதாரணத்துக்குங்க நூறு கிராம் நமக்கு விதை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு மூணு கிலோ மண்ணில் அதை கலந்து பெட்டில் போட்டு விட்டுறலாங்க. அடுத்து தான் முக்கியம், இந்த கீரை விதையை எறும்பு தூக்கிட்டு போகாமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ வந்து தூவிட்டோம், விதையை தூவினதுக்கப்புறம் சாம்பல் இருக்கு இல்லைங்களா, சாம்பலும் சாணமும் மூணுக்கு ஒரு பங்கு அப்படிங்கிற விதத்தில் கலந்து அது மேலே போட்டு விட்டுறலாம். போட்டுட்டு தென்னை மட்டை இருக்கு இல்லைங்களா, மட்டையை போட்டு மூடி வைக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான தொழில்நுட்பம். அப்போ தான் முளைக்கும். சும்மா அப்படியே போட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற வெயிலில் முளைக்காது. மூடி வச்சிடணும். தென்னை மட்டையை போட்டு மூடலாம், அல்லது பச்சை நிழல் வலை இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு மூடலாம், அல்லது உரச்சாக்கு இருக்குல்ல அதை வச்சு மூடலாம். மூடும்போது மூடி அது மேலே தண்ணி கொடுக்கலாம். இந்த அமைப்பை பண்ணுறப்ப முளை விட்டுரும். முளை விட்டு செடிகள் ஒரு இன்ச் உயரம் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்துடலாம். நாலாவது நாள் அஞ்சாவது நாள் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வளர்த்திங்கன்னா நிம்மதியாக வளர்ந்துடும். கீரை வளர்ப்பில் ரொம்ப கவனமாக இருக்கிறது என்னென்னா, இலைகளில் ஓட்டை வரக்கூடாது, பூச்சிகள் இல்லாத மாதிரி ஒரு இலை இருக்கணும். அதுக்கு வேப்பங்கொட்டை நீங்கள் இப்போ கிடைக்குங்க, வேப்பங்கொட்டை கிடைக்கும். அது வாங்கி ஒரு மூட்டை இருபது கிலோ முப்பது கிலோ ஐம்பது கிலோ வாங்கி வச்சுக்கணும். நூறு லிட்டர் தண்ணியில் நூறு லிட்டர் தண்ணியில் ஏழு கிலோ வேப்பங்கொட்டையை இடித்து உள்ளே போட்டு ஊற வைக்கணும். அந்த தண்ணியை தெளித்து விட்டுறணும், ஊற்றி விட்டுறணும். மண்ணில் படுற மாதிரி கொடுத்தாலும் எந்த பூச்சியும் வராது, மேலே தெளித்து கொடுத்தாலும் பூச்சி வராது. ரைட்டுங்களா? இது அடுத்தது தரமான விதைகள் வாங்கணும். உங்கள் பகுதி மக்களுக்கு எது பிடிக்குது? அரைக்கீரை பிடிக்குமா, தண்டுக்கீரை பிடிக்குமா, சக்கரவர்த்தி கீரையா, வேப்பம் வெந்தயக்கீரையா, முளைக்கீரையா, எது பிடிக்கும் அதை மட்டும் பண்ணுங்கள். அல்லது எது ரெண்டு அல்லது மூணாக கம்பைன் பண்ணி பண்ணுறது அப்படி பண்ணுங்கள். உங்களுக்கு அதை எப்படி வளர்க்கணும், அந்த வளர்ப்பு முறை அதெல்லாம் நான் உங்களுக்கு கீழே இருக்க நம்பரில் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஆனால் இந்த மூணு விஷயத்த மனசில் வச்சுக்கணும். எல்லா ஊர்லேயும் பண்ணலாம், அதையும் மனசில் வச்சுக்கோங்க. வளர்க்கிற முறை முக்கியம். தண்ணீர் கொடுத்து வளர்த்துக்கலாம், குறைந்த இடத்துல வளர்த்துக்கலாம். விற்பனை பண்ணுறதுக்கு நம்ம பெட்டி கடைகளில், மகளிர் சுய உதவி குழு மூலமாக, பக்கத்தில் இருக்க மார்க்கெட்டுகளில் அங்கெல்லாம் வித்தரலாம். நிறைய டிமாண்ட் இருக்குது, நிறைய டிமாண்ட் இருக்குது. தாராளமாக வளர்க்கலாம். செஞ்சு பார்க்குறீங்களா? மீண்டும் சந்திப்போம்.